நண்பர்களே, நாம் இன்றைக்கி கோதுமை ரவை வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கப்பு வந்து கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கேன். அதே கப்பில் அரை கப்பு வந்து உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அதே கோதுமை ரவை அளந்த அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து வெள்ளை அவல் எடுத்து வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட சிகப்பு அவல் எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் என்ன பண்ணுங்க, நம்ம எடுத்து வச்ச ஒரு கப்பு கோதுமை ரவையும் போட்டுக்கோங்க. அது கூடவே வந்து நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு வந்து உளுந்தையும் போட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்ச அரை கப்பு அவலையும் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஸ்பூன் வந்து ஜவ்வரிசி போட்டோம் இல்லைங்களா, அதையும் வந்து போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலசி ஊற்றிட்டு அப்புறம் ஒரு 2 மணி நேரம் வந்து இதை வந்து நல்லா ஊற வச்சுப்போங்க. நம்ம பாருங்கள், இப்போ தண்ணி ஊற்றிட்டேன் நான். இதை வந்து நல்லா நம்ம கை போட்டு நல்லா அலசி ஒரு 2 முறை அலசி வந்து அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடலாங்க. பாருங்கள், இப்போ நான் நல்லா 2 முறை அலசி நல்லா சுத்தமான தண்ணி ஊற்றி நல்லா முழுகிற அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேங்க. இது நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறட்டோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 2 மணி நேரம் நம்ம இதை நல்லா ஊற வச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இட்லி மாவு பதத்துக்கோ இல்லை தோசை மாவு பதத்துக்கோ உங்களுக்கு எது தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி மாவை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு வந்து நான் உப்பை போட்டுறேங்க. பாருங்கள், நான் அதில் தண்ணி கொஞ்சம் கூட நான் வந்து நிறுத்தலை. நான் அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினேன் இல்லைங்களா, அது கரெக்டாக இருக்குது. நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றவும் தேவை கிடையாது. அதனால் இதை அப்படியே நான் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலை, ஊற வச்ச தண்ணியோடவே தான் அரைச்சிருக்கேன். பாருங்கள், நல்லாயிருக்கு, திக்காக நல்லாயிருக்கு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், அவ்வளோதான். இதை வந்து நல்லா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் வந்து ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நம்ம வந்து நமக்கு தேவையான மாதிரி தோசையாவோ இல்லை இட்லியாவோ ஊற்றி எடுத்தோம்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து ஒரு நல்ல dietfood கூடங்க. சுகர் பேஷண்ட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதெல்லாம் வந்து இவங்க இதை வந்து ட்ரை பண்ணலாம் நண்பர்களே. பாருங்கள், இதை வந்து நான் 5 மணி நேரம் ஊற வைக்க போகிறேங்க. 5 மணி நேரம் கழித்து புளிச்சு வந்ததும் நான் வந்து இதை வந்து டிஃபன் ரெடி பண்ண போகிறேங்க. இதை வந்து நீங்கள் வந்து காலையில் கூட இதை அரைச்சிட்டு ஒரு 9 மணிக்கு ஊற வச்சுட்டு ஒரு 11 மணிக்கு இதை வந்து நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா கூட நம்ம ஈவினிங் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 5 மணி நேரம் கழித்து இந்த மாவை நான் திறந்து பார்க்குறேன். உங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ மாவை கலக்கி பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா மாவு வந்து புளிச்சு நல்லா கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இட்லி ஊற்றி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த இட்லி தட்டில் நான் வந்து எண்ணெய் தடவிட்டுருக்கேங்க. எண்ணெய் தடவிட்டு நான் இட்லி ஊற்றுறேன். பாருங்கள், இப்போ இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இதை ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். நல்லா வெந்திருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி நல்லா சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. பாருங்கள், நல்லா மெதுவாக நல்லா இருக்குது பாருங்கள். இதில் நான் வந்து இந்த மாவில் நான் தோசையும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேங்க. பாருங்கள், தோசை தவா வச்சுருக்கேன், நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம தோசை ஊற்றலாம். பாருங்கள், நல்லா தோசை தவாவில் தோசை ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் மூடி வைக்கலாம். பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு நல்லா தோசை நல்லா வருது பாருங்கள். பாருங்கள் நண்பர்களே, ரொம்ப அருமையான கோதுமை ரவையில் தோசையும் இட்லியும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப அருமையாக சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு நான் சைட் டிஷ் வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சுருக்கேன். இதுக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்து நம்ம சட்னியும் செஞ்சுக்கலாம், தக்காளி தொக்கும் செஞ்சுக்கலாம், எது வேணாலும் நம்ம செஞ்சு சாப்பிட்லாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே.